அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பாவச்சுமையை ஏற்றாதே, பாவம் செய்து வாழாதே. நாளுக்கு நாள் பாவம் செய்து நலம் இழந்து போகாதீர். நாளுக்கு நாள் பாவம் செய்து நலம் இழந்து போகாதீர். பாவம் என்று தெரியாமலே பாவம் செய்து வாழாதீர். தெரிந்து பாவம் செய்யாமலே திருந்தி வாழ்ந்தால் எப்போதும், தெரிந்து பாவம் செய்யாமலே திருந்தி வாழ்ந்தால் எப்போதும் தேவன் அவனும் திருவருளை தேடி நமக்கு அருள்வானே. பாவம் செய்ய தூண்டும்படியே பற்பல விடயம் நடந்திடலாம். பாவம் செய்ய தூண்டும்படியே பற்பல விடயம் நடந்திடலாம். பக்குவமாக எதிர்கொண்டாலே பாவம் செய்யாதிருந்திடலாம். செய்த பாவம் தீர்ப்பதற்கே சேதி சொல்லி நம்மை படைத்தான். செய்த பாவம் தீர்ப்பதற்கே சேதி சொல்லி நம்மை படைத்தான். மீண்டும் மீண்டும் பாவம் செய்து மீளா துயரம் அடையாதே. பாவம் செய்ய தூண்டுவோரை பார்த்து நீயும் புரிந்து கொள்ளு. பாவம் செய்ய தூண்டுவோரை பார்த்து நீயும் புரிந்து கொள்ளு. பாவத்தையே மாற்றி எழுதி பாசமுடன் நீ வெற்றி கொள்ளு. கோபம் கொள்ளா நிலை எடுத்து கொடுமை செய்யாதிருந்தாலே, கோபம் கொள்ளா நிலை எடுத்து கொடுமை செய்யாதிருந்தாலே பாவம் செய்யாதிருந்திடலாம், பகமை கொள்ளா வாழ்ந்திடலாம். பாவம் செய்து நீ வாழ்ந்தால் சாபம் வந்து உனைச் சுற்றும். பாவம் செய்து நீ வாழ்ந்தால் சாபம் வந்து உனைச் சுற்றும். கோபக்கனலை மூட்டிவிட்டு குளிர்காய்ந்திடவே நினைப்பவர்கள், கோபக்கனலை மூட்டிவிட்டு குளிர்காய்ந்திடவே நினைப்பவர்கள் குவலயத்தில் நிறைய உண்டு, கொஞ்சம் நீயும் புரிந்துவிடு. அஞ்சு நீயும் ஒதுங்கிடாதே மிஞ்சிடுவாரே அனைவருமே. அஞ்சு நீயும் ஒதுங்கிடாதே மிஞ்சிடுவாரே அனைவருமே. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும் நானிலத்தில். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும் நானிலத்தில். பணத்தின் மீது பற்று வைத்து பாவச் செயலை செய்யாமல், பணத்தின் மீது பற்று வைத்து பாவச் செயலை செய்யாமல் குணத்தை கொண்டு குவலயம் தன்னில் கொடுத்து மகிழ்ந்து நீ வாழ்ந்தால் உந்தன் கணக்கில் இருந்த பாவம் ஒவ்வொன்றாக குறையும் தானே.
நாளுக்கு நாள் பாவம் செய்து நலம் இழந்து போகாதீர். பாவம் என்று தெரியாமலே பாவம் செய்து வாழாதீர். தெரிந்து பாவம் செய்யாமலே திருந்தி வாழ்ந்தால் எப்போதும் தேவன் அவனும் திருவருளை தேடி நமக்கு அருள்வானே. பாவம் செய்ய தூண்டும்படியே பற்பல விடயம் நடந்தாலும் பக்குவமாக எதிர்கொண்டாலே பாவம் செய்யாதிருந்திடலாம். செய்த பாவம் தீர்ப்பதற்கே சேதி சொல்லி நம்மை படைத்தான். மீண்டும் மீண்டும் பாவம் செய்து மீளா துயரம் அடையாதே. பாவம் செய்ய தூண்டுவோரை பார்த்து நீயும் புரிந்து கொள்ளு. பாவத்தையே மாற்றி எழுதி பாசமுடன் நீ வெற்றி கொள்ளு. கோபம் கொள்ளா நிலை எடுத்து கொடுமை செய்யாதிருந்தாலே பாவம் செய்யாதிருந்திடலாம், பகைமை கொள்ளா வாழ்ந்திடலாம். பாவம் செய்து நீ வாழ்ந்தால் சாபம் வந்து உனை சுற்றும். கோபக் கனலை மூட்டிவிட்டு குளிர்காய்ந்திடவே நினைப்பவர்கள் குவலயத்தில் நிறைய உண்டு. கொஞ்சம் நீயும் புரிந்துவிடு. அஞ்சி நீயும் ஒதுங்கிடாதே, மிஞ்சிடுவாரே அனைவருமே. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். நானிலத்தில் பணத்தின் மீது பற்று வைத்து பாவச் செயலை செய்யாமல் குணத்தை கொண்டு குவலயம் தன்னில் கொடித்து மகிழ்ந்து நீ வாழ்ந்தால், குணத்தின் கொண்டு குவலயம் தன்னில் கொடுத்து மகிழ்ந்து நீ வாழ்ந்தால் உந்தன் கணக்கில் இருந்த பாவம் ஒவ்வொன்றாக குறையுமே.